கோண்டுவானா என்ற தென்கண்டத்திலே வாழ்ந்திருந்த குறிஞ்சி நில மக்கள் விலங்குகளைப் போலவே வெற்றொலிகளையே எழுப்பியிருக்க வேண்டும். விலங்குகளின் ஒலிகள் உள்ளுணர்வின் அடிப்படையிலே அமைந்தவைகளாகும். ஒரு குறிப்பிட்ட தேவையை, விருப்பத்தை அல்லது வெறுப்பை மட்டுமே விலங்குகளால் தெரிவிக்க முடியும். மாந்தர் இனத்தைப் போல அவை நெடுநேரம் கருத்து பரிமாற்றங்களை செய்து கொள்ள இயலாது. மனிதனுடைய பேச்சும் தொடக்கத்தில் விலங்கின் ஒலிகளைப் போலவே அமைந்திருந்தன. தன் இனத்தானை அழைக்க, விலங்குகளை விரட்ட, அச்ச உணர்வுகளை வெளிப்படுத்த, பகைமையை சுட்ட, மகிழ்வினை வெளிக்காட்ட, இன்னல்களை அறிவிக்க என பல ஒலிகளை தொடக்க காலத்து மனிதன் பயன்படுத்தினான். இந்த ஒலிகள் யாவுமே பொருளற்றவைகளாகவே இருந்தன. இந்த பொருளற்ற ஒலிகள் தொடக்கத்தில் நெடில்களாகவே அமைந்திருந்தது. பிற்காலத்திலோ சுருங்க துவங்கியது. பொருளற்ற ஒலிகளே பிற்காலத்தில் சொற்களாக உருவெடுத்தது. பொதுவாக வினையின் பாற்பட்ட சொற்களே முதலில் தோன்றி பின்பு அவை பெயர் சொற்களாக உருவெடுத்தது என்பது மொழியியலாளர்களுடைய கருத்து. இடுக்கண், இன்பம், அழைப்பு, நீக்கல், தூண்டல், துரத்தல், ஒட்டுதல், வெட்டுதல், வேண்டுதல் போன்ற உணர்வின் அடிப்படைகளில் தோன்றியவையே ஆ, இ, உ, ஓ போன்ற ஒலிகளாகும். தன் இனத்தின் ஒருவனையோ தன்னால் நட்புடன் வளர்க்கப்பட்ட ஒரு விலங்கையோ அழைப்பதற்கு ஏ, ஏய் போன்ற ஒலிகளை மனிதன் கையாண்டான். இவை அழைப்பு ஒலிகள் அல்லது கூப்பிடு ஒலிகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒரு பகையை அல்லது விலங்கை விரட்டுவதற்காக ஓ என ஓலமிட்டவை துரத்தல் ஒலிகளாகும். அதை போல உடல் உறுப்புகளை அசைத்தும் உணர்வுகளை வெளிப்படுத்தினார்கள். நீர் அருந்த, உணவு உண்ண, படுத்துறங்க, ஓட, உட்கார என பல்வேறு செய்கைகளின் வழியே செயல்கள் உணர்த்தப்பட்டன. ஊமையர்களும் செவிடர்களும் இன்று அறிவிக்கின்ற செய்கை மொழியும் கூட இதனுடைய வளர்ச்சி நிலைதான். ஆக தொடக்ககால ஒலிகள் கால ஓட்டத்தில் சொற்களாக மாறின. சொற்களின் கூட்டே வாக்கியங்களாக ஆயின. சொற்களின் வழி வாக்கியங்கள் அறியப்பட்ட போது எழுத்துக்களை பற்றிய சிந்தனை இருந்ததில்லை. வாக்கியங்களின் கூட்டே ஒரு கருத்தை வெளியிட அமைந்த முதல் வழியாகும். இவ்வாறாக வாய்ச்சொற்கள் தான் இலக்கியங்களாக தோன்றின. பின்பு கதைகள் பின்னப்பட்டு அவை வாய்மொழி வழியே அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து செல்லப்பட்டன. இந்த செய்திகள் யாவும் பதிவு செய்யப்பட வேண்டுமென்ற எண்ணம் தோன்றியதன் அடிப்படையில்தான் எழுத்துக்களும் உருவானது. எழுத்துக்கள் தோன்றிய பின்பு இலக்கியங்கள் வரி வடிவிலே பதிவு செய்யப்பட்டன. ஆக அனைவரும் ஒரே சீரான நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என்ற கருத்தும் அதற்கு பின்பு வலியுறுத்தப்பட்டது. இதன் வழியே ஒருவர் கருத்தை மற்றவர்களும் எழுதியவர் துணையின்றி புரிந்து கொள்ள வழி செய்யப்பட்டது. வரி வடிவங்களில் இலக்கியங்கள் பதிவு செய்யப்பட்ட போது இலக்கண விதிகளும் வரையறுக்கப்பட்டன.
இப்படி இயற்கையின் ஒலி நிலையிலிருந்து வளர்ந்து வளர்ந்து உருவான மொழியே தமிழ் மொழியாகும். இந்த மொழியை எவரும் தோற்றுவிக்கவில்லை. இயற்கையாக தோன்றிய தமிழ் மொழியை தமிழரின் பண்பாடும் நாகரிகமும் அறிவாற்றல் கொண்ட செயல்முறைகளும் மன்னர்களின் பாதுகாப்பு, மக்களிடையே இருந்த மொழி ஆர்வம் ஆகியவை செம்மைப்படுத்தியது. இன்றைய அறிவியல் ஆய்வு முறைகளால் தமிழினும் மூப்புடைய மொழி உலகில் நிலை பெற்றிருந்தது என்பதை எவராலும் நிறுவ முடியாது. ஆனால் தமிழை மூப்புடைய மொழியாக நிறுவ இயலும். பல்லாயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வரும் தமிழ் இன்றும் வளர்ந்து கொண்டே உள்ளதால் அதனை சீரிழமை தமிழ் என்கிறார்கள். பல்வேறு சொற்களை தன்னகத்தே கொண்டுள்ள தமிழ் மொழியால் இன்னும் பல்லாயிரம் ஆண்டு வளர்ச்சிக்கேற்ற புதிய சொற்களையும் தனது சொல்வளத்தால் உருவாக்கி கொள்ள இயலும். உலகின் எந்த மொழி சொற்களுக்கும் தனித்தமிழில் சொற்களை பெற தமிழில் ஏராளமான வேர்ச்சொற்கள் உள்ளதென்பதை மறந்துவிடக்கூடாது. இன்றைய அறிவியல், வானியல், கணினி என்று பல்வேறு துறைகளில் அறியப்படும் அயன்மொழி சொற்களுக்கும் அச்சொற்களின் பொருள் மாறாத தமிழ் சொற்களை நம்மால் உருவாக்கி கொள்ள முடியும். ஆனால் தமிழில் உள்ள பல சொற்களுக்கு அச்சொற்களின் பொருள் கெடாமல் மொழிமாற்றம் செய்து கொள்ள உலகின் எந்த மொழிக்கும் வளம் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, தமிழ் மொழியை தொடர்ந்து தமிழனை பற்றியும் பார்க்கலாம். ஏற்கனவே கோண்டுவானா என்ற தென்கண்டம் பற்றி விளக்கப்பட்டிருக்கிறது. இந்த கண்டம்தான் உயிர்கள் தோன்றுவதற்கான சூழ்நிலைகளையும் கொண்டிருந்தது. இந்த கண்டத்தில் தோன்றிய மனித இனம் பிற்காலத்தில் பல்வேறு நாடுகளிலும் பரந்து வாழ்ந்திருந்தார்கள். கோண்டுவானா இயற்கையின் சீற்றத்தால் உடைந்து போனதாகவும் அறிவியலாளர்கள் கருதுகிறார்கள். இவ்வாறு உடைந்து போன அந்த கண்டம் பல நிலப்பகுதிகளாக பிரிந்தது. அந்த புதிய நிலப்பகுதிகளில் பெரிதும் தீவுமாக பிரிந்ததே குமரி கண்டம். ஆக கோண்டுவானாவிலே இயற்கையில் தோன்றிய மொழி வளமற்ற பேச்சு மொழியாகும். அந்த பேச்சு மொழியே தமிழ் மொழியாகும். வரலாற்று காலத்துக்கு முன்பே தொடர்பற்று போன பல நாடுகளுக்கு இடையே காணப்பட்ட மொழிகள் தமிழின் வேர்களை கொண்டிருந்தன. இந்த செய்திகளை நாம் ஏற்கனவே விளக்கியிருக்கின்றோம். குறிப்பாக குடும்ப உறவுகளை குறித்த அப்பா, அம்மா, ஆயா போன்ற தமிழின் மூலச்சொற்களே இன்று உலக மொழிகளில் அறிய கிடக்கின்றன. தமிழர்களால் வீட்டு விலங்குகளாக அறியப்பட்ட ஆடு, மாடு, பூனை போன்றவைகளின் பெயர்களே இன்றும் உலக மொழிகளில் காணப்படுகின்றன. தமிழர்கள் வாழ்ந்திருந்த நாட்டில் இடப்பட்ட புவியியல் தொடர்பான மலைகள், ஆறுகள், குன்றுகள், சமவெளிகள், பாலைவனங்கள் ஆகியவைகளின் பெயர்களும் இன்று உலக மொழிகளில் தமிழ் மூலத்தையே கொண்டிருக்கின்றன. ஆக கோண்டுவானாவில் பேசப்பட்ட மொழி தமிழே என்பதை பல்வேறு உதாரணங்களால் நிறுவ முடியும். ஆனாலும் கூட சிலர் தமிழுக்கு முன்பு பேசப்பட்ட மொழி ஒன்று இருந்தது என்றும் அதுவே உலகின் முதல் மொழி என்றும் அந்த மொழியிலிருந்தே தமிழ் மொழி கிளைத்தது என்றும் கூறி வருகிறார்கள். இது தமிழ் பகைவர்களால் சொல்லப்படும் சூது நிறைந்த பொய்யான கொள்கையே. தமிழுக்கு முந்தைய மொழி என்று கூறப்படும் அந்த மொழியை பற்றிய தகவல்களை அவர்களால் கூற முடியவில்லை என்பதோடு அப்படி ஒரு மொழி இருந்ததில்லை என்பதையும் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழே முதல் மொழி என்றும் தமிழுக்கு முந்தைய மொழி எதுவும் இருந்ததில்லை என்பதையும் பல்வேறு மொழி ஆய்வுச் சான்றுகளால் நிறுவ முடியும். இன்றைய சூழ்நிலையிலே ஆய்வுகள் பெருகிவிட்ட நிலையிலும் கூட உலகின் முதல் மொழி என்று உரிமை கொண்டாட உலகின் எந்த மொழியினரும் முன்வரவில்லை. அவ்வாறு முன்வரவும் அவர்களால் இயலாது. ஏனென்றால் இன்று அறியப்படும் மொழிகளில் எம்மொழியும் கிமு மூவாயிரம் ஆண்டுகளில் பேசப்படவில்லை என்பதை வரலாறுகள் மெய்ப்பிக்கின்றன. அக்கால அளவிலே பேசப்பட்ட மொழிகள் யாவுமே இறந்துவிட்டன. கிமு மூவாயிரம் ஆண்டுகளில் அறியப்பட்டிருந்த மொழிகளிலே எபிரேய மொழி மட்டுமே இன்று வழக்கில் உள்ளதாலும் இன்றும் பேச்சு எழுத்து என்ற நடைமுறைகளால் அறியப்படுவதாலும் மேற்கத்திய மொழிகளில் எபிரேயம் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருப்பதாக கருதலாம். ஆனால் எபிரேயத்தின் பல நூறு சொற்கள் தமிழின் வேரினையும் மூலத்தையும் கொண்டிருப்பதாலும் தற்கால மொழி ஆய்வுகள் எபிரேயம் தமிழின் கிளை மொழியே என்பதை உறுதி செய்கின்றன. உலகில் தோன்றி வளர்ந்து இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் மொழி தமிழ் மட்டுமே என உறுதியாக கூற முடியும். உலகின் எந்த மொழியினரும் தன் மொழியே உலகின் முதல் மொழி என்று கூற முன்வரவில்லை என்பதும், தமிழர்களே தனது மொழியை உலகின் முதல் மொழி என்று கூறி வருகிறார்கள் என்பதும், தமிழை முதல் மொழி என ஏற்க தயங்கும் தமிழ் பகைவர்கள் தமிழுக்கு மூத்த மொழி ஒன்று இருந்தது என்று சான்றுகள் காட்டப்படாத ஒரு கொள்கையை கூறி ஆறுதல் அடைந்து வருகிறார்கள். உலகின் முதல் மொழியாக எம்மொழியாவது இருந்துவிட்டு போகட்டும், அந்த பெருமை தமிழுக்கு சென்றுவிடக் கூடாது என்ற காழ்ப்புணர்ச்சி இவ்வாறான பொய்க் கொள்கைகளுக்கு அடிப்படைகளாகவும் இருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.